ஒன்று கொறிந்தியர் அதிகாரம் ஏழு நீங்கள் எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான் எழுதுகிறது எழுதுகிறதென்னவென்றால் ஸ்திரீயைத் தொடாமலிருக்கிறது மனுஷனுக்கு நல்லது ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் தன் சொந்த மனைவியையும் அவளவள் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாயிருக்க வேண்டும் புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையைச் செய்ய கடவன் அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள் மனைவியானவள் தன் சுயசரீரத்திற்கு அல்ல புருஷனே அதற்கு அதிகாரி அப்படியே புருஷனும் தன் சுயசரீரத்திற்கு அல்ல மனைவியே அதற்கு அதிகாரி உபவாசத்திற்கும் ஜபத்திற்கும் தடையிராதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று சம்மதித்தாலன்றி ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள் உங்களுக்கு விரதத்துவம் இல்லாமையால் சாத்தான் உங்களைத் தூண்டிவிடாதபடிக்கு மறுபடியும் கூடி வாழுங்கள் இதை நான் கட்டளையாகச் சொல்லாமல் யோசனையாகச் சொல்லுகிறேன் எல்லா மனுஷரும் என்னைப் போலவே இருக்க விரும்புகிறேன் ஆகிலும் அவனவனுக்கு தேவனால் அருளப்பட்ட அவனவனுக்குரிய வரம் உண்டு அது ஒருவனுக்கு ஒரு ஒருவிதமாயும் மற்றொருவனுக்கு வேறுவிதமாயும் இருக்கிறது விவாகம் இல்லாதவர்களையும் கைம்பெண்களையும் குறித்து நான் சொல்லுகிறது என்னவென்றால் அவர்கள் என்னைப் போல இருந்துவிட்டால் அவர்களுக்கு நலமாயிருக்கும் ஆகிலும் அவர்கள் விரத்தராயிருக்க கூடாதிருந்தால் விவாகம் பண்ண கடவர்கள் வேகிறதைப் பார்க்கிலும் விவாகம் பண்ணுகிறது நலம் விவாகம் பண்ணி கொண்டவர்களுக்கு நான் அல்ல கர்த்தரே கட்டளையிடுகிறதாவது மனைவியானவள் தன் புருஷனை விட்டு பிரிந்து போகக்கூடாது பிரிந்து போனால் அவள் விவாகமில்லாதிருக்கக் கடவுள் அல்லது புருஷனோடே ஒப்புரவாகக் கடவுள் புருஷனும் தன் மனைவியை தள்ளிவிடக்கூடாது மற்றவர்களை குறித்து கர்த்தர் அல்ல நானே சொல்லுகிறதாவது சகோதரன் ஒருவனுடைய மனைவி அவிசுவாசியாயிருந்தும் அவனுடனே வாசமாயிருக்க அவளுக்குச் இருந்தால் அவன் அவளைத் தள்ளிவிடாதிருக்க கடவன் அப்படியே ஒரு ஸ்திரீயினுடைய புருஷன் அவிசுவாசியாயிருந்தும் அவளுடனே வாசமாயிருக்க அவனுக்குச் இருந்தால் அவள் அவனைத் தள்ளிவிடாதிருக்க கடவுள் என்னத்தினாலெனில் அவிசுவாசியான புருஷன் தன் மனைவியால் பரிசுத்தமாக்கப்படுகிறான் அவிசுவாசியான மனைவியும் தன் புருஷனால் பரிசுத்தமாக்கப்படுகிறாள் இல்லாவிட்டால் உங்கள் பிள்ளைகள் அசுத்தமாயிருக்குமே இப்பொழுதோ அவைகள் பரிசுத்தமாயிருக்கின்றன ஆகிலும் அவிசுவாசி பிரிந்து போனால் பிரிந்து போகட்டும் இப்படிப்பட்ட விஷயத்தில் சகோதரனாவது சகோதரியாவது அடிமைப்பட்டவர்கள் அல்ல சமாதானமாயிருக்கும்படிக்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் மனைவியானவளே நீ உன் புருஷனை ரட்சிப்பாயோ அல்லவோ உனக்கு எப்படி தெரியும் புருஷனே நீ உன் மனைவியை இரட்சிப்பாயோ அல்லவோ உனக்கு எப்படித் தெரியும் தேவன் அவனவனுக்கு பகிர்ந்ததைப்படியோ கர்த்தர் அவனவனை அழைத்ததைப்படியோ அப்படியே அவனவன் நடக்கக் கடவன் எல்லா சபைகளிலேயும் இப்படியே திட்டம் பண்ணுகிறேன் ஒருவன் விருத்த சேதனம் பெற்றவனாய் அழைக்கப்பட்டிருந்தால் விருத்த இருக்க வகை தேடானாக ஒருவன் விருத்த சேதனமில்லாதவனாய் அழைக்கப்பட்டிருந்தால் விருத்த சேதனம் பெறாதிருப்பானாக விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறதே கொள்ளுகிறதே காரியம் அவனவன்தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருக்க கடவன் அடிமையாய் நீ அழைக்கப்பட்டிருந்தால் கவலைப்படாதே நீ சுயாதீனாக கூடுமானால் அதை நலமென்று அனுசரித்துக்கொள் கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட அடிமையானவன் கர்த்தருடைய சுயாதீனாயிருக்கிறான் அப்படியே அழைக்கப்பட்ட சுயாதீனன் கிறிஸ்துவினுடைய அடிமையாயிருக்கிறான் நீங்கள் கிரயத்துக்குக் கொல்லப்பட்டீர்கள் மனுஷருக்கு அடிமைகளாகாதிருங்கள் சகோதரரே அவனவன்தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன் அன்றியும் கன்னிகைகளைக் குறித்து கர்த்தரால் எனக்கு கட்டளையில்லை ஆகிலும் நான் உண்மையுள்ளவனாயிருக்கிறதற்குக் கர்த்தரால் இரக்கம் பெற்று என் அபிப்பிராயத்தை தெரியப்படுத்துகிறேன் அதென்னவெனில் இப்பொழுது உண்டாயிருக்கிற துன்பத்தின் நிமித்தம் விவாகமில்லாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நலமாயிருக்கும் என்று எண்ணுகிறேன் நீ மனைவியோடே கட்டப்பட்டிருந்தால் அவிழ்க்கப்பட வகை தேடாதே நீ மனைவி இல்லாதவனாயிருந்தால் மனைவியைத் தேடாதே நீ விவாகம் பண்ணினாலும் பாவமல்ல கன்னிகை விவாகம் பண்ணினாலும் பாவமல்ல ஆகிலும் அப்படிப்பட்டவர்கள் சரீரத்திலே உபத்திரவப்படுவார்கள் அதற்கு நீங்கள் தப்ப வேண்டும் வேண்டுமென்றிருக்கிறேன் மேலும் சகோதரரே நான் சொல்லுகிறதென்னவெனில் இனிவரும் காலம் குறுகினதானபடியால் மனைவிகள் உள்ளவர்கள் மனைவிகள் இல்லாதவர்கள் போலவும் அழுகிறவர்கள் அழாதவர்கள் போலவும் சந்தோஷப்படுகிறவர்கள் சந்தோஷப்படாதவர்கள் போலவும் கொள்ளுகிறவர்கள் கொள்ளாதவர்கள் போலவும் இவ்வுலகத்தை அனுபவிக்கிறவர்கள் அதைத் விதமாய் அனுபவியாதவர்கள் போலவும் இருக்க வேண்டும் இவ்வுலகத்தின் வேஷம் கடந்து போகிறதே நீங்கள் கவலையற்றவர்களாயிருக்க விரும்புகிறேன் விவாகமில்லாதவன் கர்த்தருக்கு எப்படி பிரியமாயிருக்கலாம் என்று கர்த்தருக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான் விவாகம் பண்ணினவன் தன் மனைவிக்கு எப்படி பிரியமாயிருக்கலாம் என்று உலகத்திற்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான் அதுபோல மனைவியானவளுக்கும் கன்னிகைக்கும் வித்தியாசம் உண்டு விவாகமில்லாதவள் சரீரத்திலும் ஆத்துமாவிலும் பரிசுத்தமாயிருக்கும்படி கர்த்தருக்குரியவைகளுக்காகக் கவலைப்படுகிறாள் விவாகம் பண்ணினவள் தன் புருஷனுக்கு எப்படி பிரியமாயிருக்கலாம் என்று உலகத்திற்குரியவைகளுக்காகக் கவலைப்படுகிறாள் இதை நான் உங்களைக் கண்ணியில் அகப்படுத்த வேண்டுமென்று சொல்லாமல் உங்களுக்கு தகுதியாயிருக்கும் என்றும் நீங்கள் கவலையில்லாமல் கர்த்தரை பற்றிக் கொண்டிருக்க வேண்டுமென்றும் உங்கள் சுய பிரயோஜனத்துக்காகவே சொல்லுகிறேன் ஆகிலும் ஒருவன் தன் புத்திரியின் கன்னிகை பருவம் கடந்து போனதினாலே அவள் விவாகம் பண்ணாமல் இருப்பது அவளுக்குத் தகுதியல்லவென்றும் அவள் விவாகம் பண்ணுவது அவசியமென்றும் நினைத்தால் அவன் தன் மனதின்படி செய்ய கடவன் அது பாவமல்ல விவாகம் பண்ணட்டும் ஆயினும் அதற்கு அவசியத்தைக் காணாமல் தன் இருதயத்திலே உறுதியுள்ளவனாயும் சுய சித்தத்தின்படி செய்ய இருந்து தன் புத்திரியின் கன்னிப் பருவத்தைக் காக்க என்று தன் இருதயத்தில் தீர்மானிக்கிறவன் நன்மை செய்கிறான் இப்படி இருக்க அவளை விவாகம் பண்ணி கொடுக்கிறவனும் நன்மை செய்கிறான் கொடாமல் இருக்கிறவனும் அதிக நன்மை செய்கிறான் மனைவியானவள் தன் புருஷன் காலம் அளவும் பிரமாணத்தினால் கட்டப்பட்டிருக்கிறாள் தன் புருஷன் மறித்த பின்பு தனக்கு இஷ்டமானவனாயும் கர்த்தருக்குட்பட்டவனாயும் இருக்கிற எவனையாகிலும் விவாகம் பண்ணிக்கொள்ள கொள்ள விடுதலையாயிருக்கிறாள் ஆகிலும் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவள் அப்படியே இருந்துவிட்டால் பாக்கியவதியாயிருப்பாள் என்னிடத்திலும் தேவனுடைய ஆவி ஒன்றென்று எண்ணுகிறேன்